எத்தே கொண்டாங்க, நான் மாவு பிசைகிறேன். உங்க ஏஜ் டிக்கெட் அவ்வளவும் கோயிலில் போய் கொழுக்கட்டை சுட போகுது. நீங்க என்னன்னா இங்கே வீட்டில் கொழுக்கட்டை சுட்டுக்கிட்டு இருக்கிய. எல்லா மருமக்கமார்களும் வீட்டில் கொழுக்கட்டை சுட்டு விளக்கேத்துவாவ. நீங்கள் வேணா கோயிலுக்கு போங்க, நான் மாவெல்லாம் பிசைஞ்சு கொழுக்கட்டை ரெடி பண்ணுறேன், தாங்க.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு. ஓலையை நறுக்க சொன்னா நறுக்கிட்டியா?
ஆ நறுக்கிட்டேன் தே.
ஏலா, அந்த வேஸ்ட் ஓலையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டியா?
இல்லை இல்லை, இன்னும் குப்பையில் போடலை, அந்த பக்கமாக ஓரமாக தான் ஒதுக்கி வச்சுருக்கேன்.
அதானே, அதெல்லாம் தூக்கி தூர போட்டு விடாத. அதை தான் பானைக்குள்ள உள்ள வச்சு தண்ணியை ஊற்றி அதுக்குள்ளதான் இதை போட்டு வேக வைக்கணும். அப்பதான் நல்லா மணமா இருக்கும். எங்க குப்பையில தூக்கி போட்டு விட்டியோன்னு நினைச்சேன். அந்த ஓலையெல்லாம் வேஸ்ட் ஓலையெல்லாம் வையி. என்ன?
ஆ அதெல்லாம் தெரியும் தே. கொண்டாங்கத்தே, எனக்கு மாவு பிசைய ஆசையாக இருக்குது. நான் தான் ஓலையெல்லாம் வெட்டி முடிச்சிட்டேனே, நானே பிசைஞ்சு எல்லாம் வச்சு நானே செய்யேன். என்னைய வெளியேயும் போகக்கூடாதுன்னு நிட்டிய, வீட்டில் தான் இருக்கணும், வீட்டில் விளக்கேற்றணும், விளக்கேற்றுற நேரத்துக்கு வீட்டில் உள்ள பொம்பளை பிள்ளை எங்கேயும் வெளியே போகக்கூடாது, விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு நீ அதுக்கப்புறம் கொழுக்கட்டை கொடுக்க எங்கனாலும் போனிட்டிய. அப்புறம் என்னைய வேலையே செய்ய விட மாட்டேங்கிய.
ஏலா, வாங்கிட்ட இந்த மாவை தந்தா வழங்கவா செய்யும்? நீ ஈரப்பதம் அதிகமாக தண்ணியை ஊற்றி நல்லா கொல கொலன்னு ஆக்கிட்டேன்னு வைக்கி, அப்புறம் ஓலைக்குள்ள நிற்காதுல, வேற வழுவி வழுவி ஓடும், வேற கொழுக்கட்டை கொழுக்கட்டை கணக்கா இருக்காது. நான் எல்லாம் செஞ்சு பக்குவமாக அடுப்பில் எடுத்து வச்சுட்டு போகிறேன். நீ ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஆஃப் பண்ணிட்டு அடுத்து எடுத்து வை. நான் அதுக்கப்புறம் கோயிலுக்கு போய்க்கிட்டேன். நான் எல்லாமே ஓலையில நல்லா கட்டி எடுத்து வச்சு தந்துட்டு போகிறேன். நீ அதுக்கப்புறமா அரை மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு எடுத்து வியாவ வச்சு வெளியே எடுத்து வச்சா மட்டும் போதும், சொல்லக்குள்ள எடுத்து போடு, நான் வந்து பார்த்துக்கிட்டேன். அதுக்குள்ள உன் வீட்டுக்காரன வேலையிலேருந்து வந்துருவான். நீங்கள் போய் எடுத்து வச்சு வீட்டில் சாமி கும்பிடுங்க. நான் அங்கே கோயிலில் கொழுக்கட்டை சூட போயிடுவேன்.
போங்கத்தே, எனக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு தரையே மாட்டேங்கிய. நீங்கள் எனக்கு வாய்ப்பு தந்தால் தானே நானும் எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தெரியும்.
உனக்கு இப்போ வந்து வாய்ப்பு தர நேரம் இல்லம்மா. நான் செஞ்சு முடிச்சுட்டு சீக்கிரம் போட்டோம். நீ வேற வேலை இருந்தா போய் பாரு. விளக்கு விளக்குலாம் எண்ணெய் ஊற்றி திரிய போட்டு வை போ. வாய்ப்பு தரணுமா? வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்துட்டா மட்டும் அப்படியே செஞ்சு கிழிச்சிருவா. சொன்ன வேலையை இவ உருப்படியா செய்யாண்டா. இவகிட்ட இப்போ இதை கொடுத்தேன்னா வேற என் மோவன் கொழுக்கட்டை திங்கன்னு ஆசையா வருவான். திங்காவாத மாதிரி ஆக்கிட்டான்னா வேற போச்சு. அவனுக்காக தான் நான் ஆசையா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இருக்கட்டும், கிழவிக்கு ஒரு நாள் ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியது தான். சரி, இப்போ நம்ம போய் விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரிய போட்டு வைப்போம். வீடு பூரா ஜொலி ஜொலிக்கணும். சூரிய வம்சம் தேவயானி கணங்கா அவ்வளோ இடத்துலையும் விளக்க பற்ற வச்சிட வேண்டியது தான். எத்தே, அடுப்பங்கரையிலையும் விளக்கு பற்ற வைக்கணும்ல?
ஆமா, சிலிண்டர்லாம் கீழே ஆஃப் பண்ணிட்டு பத்தாயி சிலிண்டர்லையும் கொண்டு வழக்க பத்த வச்சிடாதம்மா, வெடிச்சு சதறிடும்.
ஆ ஆ சரி தே.
இது ஒரு ஆர்வ கோளாறு, ஏதாவது வேண்டாத வேலையை தான் பண்ணி வைக்கும். நம்ம போகிறதுக்குள்ள இந்த பையன் வந்துட்டான்னா சேகர் பார்த்துக்கிடுவான். அவன்கிட்ட கொஞ்சம் பார்த்துக்க சொல்லி விட்டுட்டு போகலாம். இல்லாட்டினா இவாட்ட நான் கொழுக்கட்டையை அவிய வைக்கிறதுக்கு அங்கே அடுப்பில் போட சொன்னா இவன் அடுப்புக்கு அடியில் சிலிண்டரில் கொண்டு வளர்க்க வச்சிருவாள. இவளை என்னத்தை சொல்ல, என்ன நீதான் இதை வீட்டில் வளர்த்து எடுத்தாவள தெரியலம்மா. பியாதி எடுப்பா.
ச்சே, இந்த சோனி எரும மாடு மட்டும் கோலம் போடுறதுக்கு போயிட்டே. ச்சே, நம்மளும் கோலம் போட போலான்னு பார்த்தா போக முடியாது போலயே. நாங்கள் எல்லாம் சின்ன வயசுல வீட்டில் அப்பப்போ இப்படியெல்லாம் அரிசியை ஊற வச்சு ஏதாவது பண்டம் செய்யறதுக்குன்னு இடிச்சிட்டு அடப்போம். அப்போல்லாம் என்ன அரிசி இடிப்போம். இப்போல்லாம் இந்த உலக்கையை தூக்க கூட ஆக மாட்டேங்குது கையி. கேட்டுச்சாடே? ஆ கேக்குது கேக்குதுமா. என்னானே சேர்ந்து கடந்து இடிச்சிட்டு அடப்போம் தெரியுமா? பண்டம் செய்யணும்னு தோணுச்சுன்னா உடனே கொஞ்சோண்டு அரிசியை ஊற போட்டு மாவை திரிக்கிறதுக்கு அப்பெல்லாம் இந்த மாதிரி மிக்சிலாம் கிடையாதுல்ல, உடனே போட்டு உரல்ல போட்டு இடிச்சிட்டு அடப்போம் பத்துக்க. இப்பதான் கையை தூக்க ஆவல, அதான் உன்னையே இடிக்க சொன்னேன். அதான் இப்போ மிக்சி இருக்கலாமா, மிக்சியில போட்டு அரைச்சிட வேண்டியது தானே. மிக்சியில அரைச்சாலும் கொழுக்கட்டை டேஸ்ட் வராது, இப்படி இடிச்சாதான் நல்லா டேஸ்டா இருக்கும் பத்துக்க. இதுல என்ன நம்ம பக்குவம் பார்த்துக்கிடலாம் பத்தியா? இந்த கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் குருணா குருணாவையும் இருக்கணும், அப்பதான் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். ரொம்ப பிசு பிசுன்னு நல்லா மாவாயி போச்சுன்னு ஐயா அதுவும் வளவளன்னு இருக்கும். அதனாலதான் உரல்ல இடிக்க சொல்லியது, அதுதான் கை பக்குவத்துக்கு நல்லா வரும். என்னமோ போம்மா, மறுபடியும் தான் கடந்து குருணா கணங்கா வேணுங்க, அப்புறம் அரிச்சிட்டு அடக்கா. இது நான் பெரிய அரிப்பு போட்டுல அரிச்சிட்டு அடக்கேன், எனக்கு ஓரளவுக்கு சைஸ் தெரியும்ல, அதனால கூட கொஞ்சம் குருணாய் நிறுத்தி போட்டு தான் பண்ணுவேன். அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ இடி. ஆ ஆ இடிக்கேன் இடிக்கேன். சீக்கிரமா கொழுக்கட்டை கிழுக்கட்டெல்லாம் செஞ்சுட்டு 6 மணிக்கு வீட்டில் விளக்கேற்றினா கோயிலுக்கு போலான்னு பார்த்தேன். இங்கே இப்பயே நேரம் ஆகி போச்சா, எப்போ அடுப்பில் வைக்கிறது கொழுக்கட்டையே, எப்போ விளக்கேத்தியது? எம்மா வீட்டில் 6 மணிக்கெல்லாம் விளக்கேற்றணும்ல? ஆமா, இப்போ மணி என்ன ஒரு 4, 4:30 இருக்குமா? மணி எப்படி 5 இருக்கும்னு நினைக்கேன். 5 மணி ஆயிருக்குமா? ஐயையோ, அப்போ கடகடன்னு செய்யணுமே. கொஞ்சோள நாளும் கொழுக்கட்டையை இப்போ செஞ்சுட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் மீதியை கூட ராத்திரி நேரம் கழிச்சு கூட செஞ்சுக்கிடலாம். சாமிக்கு செய்ய அளவுக்கு மாவு கிடைச்சாலும் போதும். வேற அக்கம் பக்கம் கொடுக்கறது கூட பொறுமையா கொடுத்துக்கிடலாம்ல. ஆமாம்மா, அப்ப நான் கொஞ்சம் இடிச்சா போதும்ல? ஆமா, முத சீக்கிரம் இடி இடி. ஐ ஜாலி, அப்ப கடை கடன்னு இடிச்சு கொடுத்துட்டு நம்ம கோலம் போடுறதுக்கு போலாம். எப்ப சோனி, நீ கோலம் போடு, நான் கலர் கொடுக்க வரேன். என்ன இன்னொரு 10 நிமிஷத்துல வந்துருவேன். ஏது, நான் இங்க கலரே கொடுத்து முடிச்சாச்சு. இது என்னன்னா 10 நிமிஷத்துல வராவலாமே. என்னது, அதுக்குள்ள கலர் கொடுத்து முடிச்சிட்டாலாமா? கலர் எல்லாம் கொடுத்து வெள்ளையே கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. இவ என்னன்னா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா. இனிமே நீ விளக்கேத்ததுக்கு வந்தா போதும், நான் எல்லாம் முடிச்சிட்டேன்.
எவ சோனி, கோலம் சூப்பரா இருக்கவே.
ஆ வா பா சின்ன பொண்ணு.
ம், கோலம் சூப்பரா இருக்க. அம்மா சந்தியாலங்க?
அவ அண்ணா அங்க முத்தத்துல தான் கிடக்கா, எங்க அம்மா கூட மாவு இடிச்சுக்கிட்டு. நீ உங்க வீட்டுல கொழுக்கட்டை சுடலையா?
எங்க வீட்டில் எங்க அம்மா தானே செய்வாங்க, நான் ஒன்றும் செய்ய முடியல. நான் போய் இனிமே விளக்கு மட்டும் பற்ற வச்சுட்டு வரணும்.
ஆமா, அதுக்கு தான் இன்னும் நேரம் இருக்குல்ல, 6 மணிக்கு தானே விளக்கு பத்தி இப்பவே. ஆமா, நீ எங்க போயிட்டு வர? இது கப்பி முத்தியால தானே? இது எதுக்கு பறிச்சுக்கிட்டு திரியிறா?
கதவுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வைக்கணும்ல, அதுக்கு தான் பறிச்சுட்டு வந்தேன். எங்கள் அம்மையும் நானும் தோட்டத்தில் போய் மாடை பற்றிட்டு வந்தோம்மா. அப்போ அங்கே கப்பி முத்து இலைய பார்த்து தான் பறிச்சுட்டு வந்தோம். கதவுல கார்த்திகை தீபத்துக்கு வைக்கணும்ல, அதான் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அம்மா கொடுத்துட்டு வான்னு சொன்னாவளா, அந்தால பூமாரி வீட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். அதான் உனக்கு உங்கள் வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா? ஆமா ஆமா, நாங்களும் மறந்துட்டோம். ராத்திரி தான் விளக்கேத்தும் போது அப்ப இந்த அச்சி வைக்கணும்.
ஆமாம், கோயிலுக்கு வருவீங்களா?
தெரியலையே, வீட்டுல சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டேன்னா கோயில்ல லேட் ஆச்சுன்னா வருவோம். வேற வீட்லயே லேட் ஆச்சுன்னா வரது கஷ்டம்தான்.
அப்படியா? எங்கள் அம்மா கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிட்டாவ, அதனால 6 மணிக்கு டான்னு விளக்கேத்திருவோன்னு நினைக்கிறேன் எங்கள் வீட்டில்.
சரி, எங்க வீட்லயும் சீக்கிரம் வேலை முடிஞ்சதுன்னா நான் உனக்கு ஃபோன் பண்றேனே.
ஆ சரி ஜோனி, இந்தா கப்பி முத்தி இலை.
அப்படியே உள்ளவே எங்க அம்மா கிட்ட கொடுத்துருவ. அங்க உள்ளதான் முத்தத்துல சந்தியாலும் எங்க அம்மையும் இருக்காவ. நான் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன் பத்தியா, வேற இங்க வெளியே கிடந்து அந்த இலை வீணா போயிரும். வேற மறந்துட்டேன்னா போச்சு.
ஆ சரி பா ஜோனி. பெரியம்மா.
ஆ வா சின்ன பொண்ணு.
இந்தாங்க பெரியம்மா கப்பி முத்தி இலை, உங்களுக்கு தேவைப்படும்ல?
அட ஆமா, மறந்துட்டேன் பத்தியா. இதெல்லாம் இப்ப யாரு வைக்கா? அவ்வளோ சும்மா கையிலே வச்சுட்டு வேறியாவ. இதை காட்டுக்குள்ள போய் பறிக்க மாச்சப்பட்டுக்கிட்டு நல்ல வேளை நீயே பறிச்சு கொண்டு வந்துட்டியடே.
ஆமாம் பெரியம்மா, நானும் அம்மையும் தோட்டத்துக்கு போயிருந்தோம். அங்கே தான் வர்ற வழியில் இதை பறிச்சுட்டு வந்தோம்.
ஆ சரி சரி. உங்க அம்மா எங்க கொழுக்கட்டை சுட்டுட்டாக்காவல்ல?
ஆமாம் பெரியம்மா, நீங்கள் இப்போ தான் அரிசி இடிக்கலாக்கும்.
ஆமா.
எங்கள் அம்மா வீட்டிலே மிக்சியில் போட்டு எடுத்துட்டாவ.
அப்படியா? அப்ப உங்க அம்மா இந்த முறை மாவு இடிக்கலையோ?
ஆமாம் இடிக்கல பெரியம்மா, அது நேராகும்னு சொல்லிட்டு மிக்சிலே 2 அரைப்பு போட்டு அரைச்சா வேலை முடிஞ்சுதுன்னு அரைச்சி கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிட்டாவ.
அப்படியா? நானும் அப்படியே செஞ்சிருந்திருக்கலாம் போல. நான் தான் இடிக்கிறதுக்கு உட்கார்ந்துட்டேன். இந்த வேலை முடிஞ்சிச்சு, கடகடன்னு நானும் செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியது. அப்பதான் 6 மணிக்கெல்லாம் விளக்கேற்ற முடியும்.
ஆ சரி பெரியம்மா, நான் இப்போ வீட்டுக்கு போயிட்டாரேன்.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
என்ன நல்லா மாவிடிக்க வேலையை சந்தியாளுக்கு, நல்லா இடி இடி.
ஒழுங்கா ஓடி வேறு, நானே கடுப்புல இருக்கேன். வயிற்றுச்சலாக கலப்பாத பத்துக்க.
பாவம் தான் சந்தியா.
எப்படியோ ஆத்துல ஒரு முங்கி முங்கி எந்திரிச்சாச்சுப்பா.
ஆமால, இனிமே துணியை மாத்திட்டு போவோம் என்ன?
ஆ சரில.
ஏல, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னெல்லாம் விஷயம் சொன்னாதானெல்லாம் தெரியும்.
குளிக்காம கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு புதுசா ஒரு சட்டம் போட்டிருக்காங்களால நம்ம ஒரு கோயில்ல.
என்னல இப்படி சொல்ற?
சரி, எதா இருந்தாலும் துணியை மாத்திட்டு பேசுவோம் வாங்கல, ரொம்ப குளிருது.
ஆமா, சாயங்காலம் ஆனதும் காத்து வேற அடிக்குதா, குளிருது. வாங்களா சீக்கிரம் போய் துணியை மாத்திட்டு பேசுவோம் எதா இருந்தாலும். ஆ வாங்க வாங்க. என்னல சொல்றீங்க? குளிக்காம கோயிலுக்குள்ள வரக்கூடாதாமா?
ஆமால, அப்படிதான் சொன்னாங்க.
இதெல்லாம் சதீஷுக்காக போட்ட சட்டமா தான் இருக்கும். இவன் தான் குளிக்கவே மாட்டான். ஏல ஜெகனு, சும்மா இருல, மானத்தை வாங்காத.
சரில வாங்க, பேசிக்கிட்டே போவோம். நேராவது வேற கோயிலுக்கு வேற போகணும்ல.
ஆமா, கோயிலை சுத்தி விளக்கத்தி வேற வைக்கணும். வாங்க போயிட்டே பேசுவோம் ஏதா இருந்தாலும்.
ஏல, இன்னைக்கு நைட்டு நம்ம மாவலி கொளுத்துவோமால?
இல்ல மாவெளி கொளுத்தணும்னா அப்ப இப்பவே பணம் பழம் எடுத்துட்டு போவோமா?
ஏலா கிறுக்கனோலா, அது எப்படி முடியும்?
ஏல முடியாது?
நேத்து தானடா மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்சாரா அவ்வளோ பனம்பாளையும் தான் மழையில நனைஞ்சிருக்குமே. காஞ்ச பனம்பாலை இருந்தாதான் அதை கொளுத்தி நம்ம மாவலி ரெடி பண்ண முடியும். இல்லைன்னா எப்படி மாவலி ரெடி பண்றது?
எங்கேயாவது காஞ்சதா ஏதாவது தோட்டத்துக்குள்ள கிடக்கான்னு அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம்.
ஆமால, அவன் ஜெகன் சொல்றதும் சரிதான். மாவலி செய்யணும்னா நல்லா காஞ்ச ஓலை, காஞ்ச பனை பாலை தான் கரெக்டா இருக்கும். பாலை எல்லாம் இப்ப மழையில நனைஞ்சிருந்தனா கண்டிப்பா வராது தணலு.
எங்கேயாவது கிடக்கும்ல, தேடி பார்ப்போம் வேலிக்குள்ள.
அதெல்லாம் கிடைக்காது, எல்லாம் நனைஞ்சு போய் கிடக்கும்.
சரி, எதுக்கும் போற வழியில கிடச்சா பார்ப்போமே.
சரில சரில, இல்லாட்டினா நம்ம எப்பயும் போல சொக்க பணம் கொளுத்தி விட்டுருவோம், அவ்வளவுதான்.
நான் எதுக்கும் குமார்கிட்ட கேட்டு பார்க்கேன். அவன் அவன் வீட்டில் எப்பயும் எடுத்து சாப்புக்குள்ள நிறைய வரவுக்கெல்லாம் எடுத்து வைப்பாங்க. அதில் பணம் பல இது எடுத்து போட்டிருந்தாங்கன்னா கிடக்கும்ல, வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி, எதுக்கும் கேட்டு பாருங்க தானே.
ம்.
பாம்பு புத்துக்குள்ள கைய விட்டா சும்மா இருப்பேனா?
ஏலா குமரி,
என்ன ஆச்சு?
இங்க நின்னு சமட்டிக்கிட்டு நிக்காதெல்லாம் ஓலையெல்லாம். போ அங்க வெளியில தெருவுல போய் விளாடு. உனக்கு கொழுக்கட்டை செஞ்சு அப்புறமா கூப்பிடியா, அதுக்கப்புறம் இங்க வா.
ஆ சரியாச்சு. அம்மா, நான் தெருவுல போய் விளையாடுறேன். அப்படி இல்லைன்னா கோயில் கிட்ட போய் விளையாடுறேன்னா அங்கதான் எல்லாரும் விளையாடிட்டே கிடப்பாங்க.
ஆ சரி போ போ. அம்மா கொழுக்கட்டை சுட்டுட்டு உன்னைய கூப்பிடுறேன் என்ன?
ஆ சரிம்மா. கொழுக்கட்டையே கொழுக்கட்டையே ஏன் வேகல,
அடுப்பு எரியல நான் வேகல, அடுப்பே அடுப்பே ஏன் எரியல, மழை பெஞ்சுது நான் எரியல, மழையே மழையே ஏன் பெஞ்ச, புல்லு வளர நான் பெஞ்சேன், புள்ளே புள்ளே ஏன் வளர்ந்த, மாடு தின்ன நான் வளர்ந்தேன், மாடே மாடே ஏன் தின்ன, பாலு கறக்க நான் தின்னேன், பாலே பாலே ஏன் கறந்த, குழந்தை அழுது நான் கறந்தேன். பியாதி எடுப்பா, இவ்வளவு நேரம் அவன் மொவா பாடிக்கிட்டு இருந்தா இப்ப இவ தாயாகாரி பாடிக்கிட்டு ஆட ஆரம்பிச்சிட்டால. குமரிவ இவ்வளவு சும்மா இருக்காண்டளவு போல இருக்கே. குழந்தையே குழந்தையே ஏன் அழுத, எறும்பு கடிச்சது நான் அழுதேன், எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, ஏன் புத்துக்குள்ள கைய விட்டா நான் என்ன சும்மா இருப்பேனா? ஏலா கண்ணுக்குள்ள குத்திராதல, அப்புறம் நானும் சும்மா இருக்க மாட்டேன் பத்துக்க. கொல்லிக்கட்டை எடுத்து மூக்குக்குள்ள சொறி விடுவேன். அம்மா
ஐயையோ, என் மொவா கிட்ட இருந்து எனக்கு ஒட்டிக்கிச்சே. டேய், வெளியே வண்டி சத்தம் கேக்கு, உங்க புள்ள வந்துட்டாருன்னு நினைக்கேன். போய் அவரை பாக்கேன்.
ஆ போ, போய் வெளியே முத முத்தத்துல ஒரு கோலத்தை போடு. கோலத்தை போட்டு அதெல்லாம் வளக்கத்தி வை. போ, நீ யாராவது பேரு.
ஆ சரி தே. கொழுக்கட்டையே கொழுக்கட்டையே ஏன் வேகல?